Breaking News, ஒரு முக்கியமான Breaking News தற்சமயம் வெளியாகியுள்ளது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரையாண்டு விடுமுறையானது நீட்டிப்பு வெளியான முக்கிய தகவல் வந்து வெளியாயிருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இந்த ஆண்டு வந்து அரையாண்டு விடுமுறை வந்து 9 நாட்கள் விடப்பட்டுள்ள நிலையில் நாளை வந்து அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்படும்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகள் வந்து ஆலோசனை செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரையாண்டு விடுமுறையானது நீட்டிப்பு செய்தால் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நாளை வியாழன் மற்றும் வெள்ளி 2 நாட்கள் மட்டுமே பள்ளிகள் வேலை செய்யும். ஸோ இந்த 2 நாட்கள் விடுமுறை விடும் பட்சத்தில் தொடர்ந்து 4 நாட்கள் மேலும் கூடுதல் விடுமுறையானது மாணவர்களுக்கு கிடைக்கும் என்றும், திங்கட்கிழமையானது பள்ளிகள் திறந்தால் மாணவர்கள் வெளியூர் சென்று அரையாண்டு விடுமுறைக்கு சென்றவர்கள் மீண்டும் சொந்த ஊருக்கு சென்று பள்ளிக்கு திரும்ப ஏதுவாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. ஸோ இது சம்பந்தமான அஃபிஷியல் அப்டேட் ஒன்று சிறிது நேரத்தில் வெளியாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் website link இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து ஸோ ஸ்கூல் லீவ் பற்றி நீங்கள் எப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். Thanks for வாட்சிங். உங்களுக்கு லீவ் வேணுமா கமெண்ட்டில் தெரிவிங்க.